வணக்கம் மக்களே, welcome back to Pranjal Designer Studio. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம உங்களுக்காக ஒரு யூனிக்கான ப்ரீமியம் டேஸ்ட்ல ஒரு உங்களுக்கு பிளவுஸ் கான்செப்ட் சாரி எடுத்துன்னு வந்திருக்கோம். பிளவுஸ் கான்செப்ட் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் வந்து உங்களுக்கு பிளவுஸ் தனியாக வேணும்னு கேட்குறீங்க. இது பாருங்க, இது மாதிரி பிளவுஸ் எல்லாமே இந்த சாரீஸ்ல தனியாக வரும் உங்களுக்கு. எல்லாமே ஹெவி ப்ரீமியம் பிளவுஸ். இப்போ பாருங்க, ரெண்டு சைடும் உங்களுக்கு புட்டா வீவிங் வரும். இது மாதிரி ஹெவி டிசைனர் பிளவுஸ் ஃபுல்லாக உங்களுக்கு. சாரி பார்த்தீங்கன்னா ஹெவி ஃபேன்சி ஜார்ஜெட்ல உங்களுக்கு ஃபுல்லாக ஸ்டோன்ஸ் வரும். கோல்டன் சிரோஸ்கி ஸ்டோன்ஸ் வருது உங்களுக்கு சாரியில். இதே மாதிரி நெக்ஸ்ட் ஐட்டம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சில்கலால தானியா ஒர்க் 2ன்னு வரும். இது பார்த்தீங்கன்னா சாரி உங்களுக்கு நிறைய பேர் கேட்குறீங்க space silk, pure space silk காட்டுங்கன்னு. இப்போ பாருங்க, பியூர் ஸ்பேஸ் சில்க் இது. கோல்டன் ஸ்டோன் ஒர்க், பார்டர்ல லேஸ் ஒர்க் வருது உங்களுக்கு. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா ஹெவி ஒர்க் பிளவுஸ், ஃபுல்லாக மோத்தி ஒர்க், சீக்வன்ஸ் ஒர்க் வச்சு எம்ப்ராய்டிங் போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்டர்ல உங்களுக்கு கோல்டன் ஜரி ஒர்க் வருது பிளவுஸ்ல. இது பாருங்க, இது மாதிரி வரும் பிளவுஸ் உங்களுக்கு ஃபுல்லாக. பாருங்க, ஃபுல்லாக ஃப்ளோரல் டிசைன்ல உங்களுக்கு ஒரு எம்ப்ராய்டிங் ஒர்க் வந்திருக்கு பிளவுஸ்ல. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஷில்ப்கலாலேயே நம்ம கிட்ட இருக்கிறது வந்து பிக் பியூட்டி சில்க். இதில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி 6 கலர் வருது சாரியில். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா மீனாக்கரி ஒர்க் வருது பிளவுஸ்ல. கோல்டன் அண்ட் சில்வர் காம்பினேஷன்ல மீனாக்கரி பிளவுஸ் வருது. நடு நடுவில் ஃப்ளவர்ஸ்ல உங்களுக்கு கலர்ஸ் வந்திருக்கு. இதே மாதிரி உங்களுக்கு சாரியில பார்த்தீங்கன்னா மான் டிசைன் வந்திருக்கு சாரியில. இது மாதிரி பார்த்தீங்கன்னா பார்டர்ல மான் டிசைன் வந்திருக்கு எம்ப்ராய்டரிங் வச்சு. சாரிலையும் உங்களுக்கு இது மாதிரி கோல்டன் ஜரி லைன்ஸ் வந்திருக்கு ஃபுல்லா. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லட்கன் டிசைன்ஸ் வருது சாரியில இதே மாதிரி. அதுக்கடுத்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்ச்சிட் ஒர்க் 2. இது பார்த்தீங்கன்னா கலர்ஸ் அந்த சாரிக்கு. இதுலயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரியில ஃபுல்லா இதுல இருந்து பார்டர்ல எம்ப்ராய்டரிங் வருது. சாரிலையும் உங்களுக்கு அங்கங்க குட்டி குட்டி ஃப்ளவர்ஸ்ல எம்ப்ராய்டரிங் வருது. பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வச்சு கோல்டன் ஜரி கலர் த்ரெட்டிங் வருது. அதே மாதிரி உங்களுக்கு பார்டர்ல இதுல பார்த்தீங்கன்னா cut work plus full embroidering, heavy embroidering வருது ஸ்டோன் ஒர்க்கோட. இதுல உங்களுக்கு சூப்பர் ஹெவி பிளவுஸ் வரும். ஃபுல்லா ஸ்டோன் வச்சு எம்ப்ராய்டரிங் ஒர்க் வச்சு கான்செப்ட் பிளவுஸ் வருது இதுல. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர்றது வந்து ஸ்மோக்கி ஒர்க். இப்போ பாருங்க சாரி இது. இது பார்த்தீங்கன்னா சாரி ஒரு சிம்பிளா பார்த்தீங்கன்னா லைட் வெயிட், சூப்பர் லைட் வெயிட்டான சாரி, ஸ்மூத் ஃபேப்ரிக், ஃபுல்லாக சிரோஸ்கி ஸ்டோன்ஸ் வச்சு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக மற்றதுல பார்த்தீங்கன்னா பீட்ஸ் ஒர்க் அது மாதிரி வருது. இதில் அந்த த்ரெட்டுக்கு மேட்சிங்கே சில்வர் பீட்ஸ் வச்சு ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா கட் ஒர்க் வச்சு இதோ பாருங்க, இது மாதிரி வரும். இதுக்கடுத்து வர்றது நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா பிரெட் லைனர் ஃபெண்டி. இதோ பாருங்க சாரி இது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரி வந்து பிரைட் பிங்க் கலர்ல வருது. லேஸ் ஒர்க் வருது சாரியில், ஃபுல்லாக ஸ்டோன்ஸ் வருது. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டூவல் கலர்ல blouse, golden yellow and dark பிங்க்ல வருது. ஃபுல்லாக மோத்தி ஒர்க், எம்ப்ராய்டரிங் ஒர்க் வச்சு வருது உங்களுக்கு.
இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர்றது வந்து சில்கலாலேயே பத்மாவதி ஒர்க் டிஜிட்டல். இது பாருங்க, பத்மாவதி ஒர்க் டிஜிட்டல். இதில் பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு வந்து செக் டிசைன்ஸ் வருது. Saree plain check designs plus ஃபுல்லாக உங்களுக்கு வந்து சீக்வன்ஸ் ஒர்க் வச்சு எம்ப்ராய்டரிங் ஒர்க் வருது உங்களுக்கு. பேர்ட்ஸ், அனிமல், ஃப்ளவர்ஸ் இது மாதிரி லீஃப் டிசைன்ஸில் உங்களுக்கு இது மாதிரி ப்ளவுஸ் பீஸ் வருது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக. இதுக்கடுத்து வரது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் நம்ம ஐட்டம் இந்த வீடியோவில் காட்டுறது வந்து உங்களுக்கு பேர் பார்த்தீங்கன்னா இது வந்து பீகாக் டிஜிட்டல். ஏன்னா பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ்லேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேர் தெரிஞ்சிடும். ஃபுல்லாக பீகாக் டிசைன். சாரீ வந்து உங்களுக்கு இது மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட்ல வருது. இதே மாதிரி இன்னும் நிறைய உங்களுக்கு கலெக்ஷன் இருக்குது. Low range, mid range, high range, premium boutique collection, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது மாதிரி இன்னும் கலெக்ஷன் பார்க்கணும்னா ஸ்க்ரீனில் கொடுத்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. வீடியோ கால் பண்ணி என்கொயரி இருந்தால், என்ன டிப்ஸ் வேணுமா, என்ன உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, இஷ்யூஸ் ரிலேட்டட் இருக்குது, அது கூட நீங்கள் கால் பண்ணலாம். அதே மாதிரி சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சேனல் கொஞ்சம் சப்போர்ட் காட்டுங்க. இதே மாதிரி இன்னும் வீடியோஸ் பார்க்கறதுக்கு நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். நன்றி.